Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சுரக்காய் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சுரக்காய் குழம்புன்னு கூட சொல்லுவாங்க. குக்கரில் ஒரு அஞ்சு ஸ்பூனு வறுத்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு தக்காளி சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க வறுத்த பாசிப்பருப்பு. இப்போ அதை பாருங்கள், தண்ணி எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. மறுபடியும் தண்ணி அதிலேயே சேர்த்துருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் தாளிச்சுக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட தாளிச்சிக்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு சொரக்காய் நான் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தோல் சீவிட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இப்போ பாருங்கள், பருப்பில் இதை எடுத்து அப்படியே கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள்னால் வெறும் மிளகாத்தூள் கூட போட்டு செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இது இது போட்டு நல்லா கலந்து ஒரே ஒரு விசில் விட்டுருங்க. சூப்பரான சுரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடும். சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.